எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பரவலாக எல்லா ஊர்கள்லேயும் மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளாகவே கண்டினியூவாக வந்து மழை வெறிக்காமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை பெய்கிற நேரங்களில் கோழிகளுக்கு நோய் தாக்கம் பரவல் அதிகமாக, நோய் பரவல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கோழிகளை வெளி மேய்ச்சலுக்கு திறந்து விடாதீங்க. பண்ணைக்குள்ளே வச்சு அதுகளுக்கு இரையும் தண்ணியும் வச்சுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா பண்ணைக்குள்ளே கிடக்கிறனால ஒன்றோட ஒன்று கொத்திக்கிடும், வேறு வழி இல்லை. பாதுகாப்பாக பார்த்துக்கிடணுங்க. நீங்கள் வெளியில் திறந்து மேய்ச்சலுக்கு வெளி மேய்ச்சலுக்கு விட்டீங்க அப்படின்னா தண்ணி தேங்கி கிடக்கிற மழை தண்ணி தேங்கி கிடக்கும். அதை குடிச்சிருச்சுன்னா நோய் உடனே வந்துடுங்க. அது மட்டும் இல்லை, மழையில் கோழி நனைஞ்சா அதுக்கு சளி பிடிச்சிரும். சளி பிடிச்சா கோழி வந்து இறப்பு வந்து அதிகமாயிரும். அதனால் நீங்கள் வந்து கோழிகளை பண்ணைக்குள்ளே வச்சுட்டே இரைய போடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மழை நேரங்களில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்குதுங்க இல்லையா, அதை வந்து கட் பண்ணி கோழிகளுக்கு கொடுத்துட்டு வாங்க. சின்ன வெங்காயத்தை கோழி நல்லா விரும்பி சாப்பிடும். அதனால் சின்ன வெங்காயம் சாப்பிட்றதுனால அதுக்கு வந்து சளி தொல்லை இருக்காதுங்க. அதனால் சின்ன வெங்காயம் நீங்கள் கோழிகளுக்கு மழை நேரங்களில் கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நோய் தாக்கத்துலேருந்து நம்ம கோழி வந்து பாதுகாக்கலாம். Thank you friends.